நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 6.53. கொஷின் பாருங்கள். R vector dot I cap plus j cap plus k cap plus 1 equal 0 மற்றும் r vector dot 2i cap minus 3j cap plus 5k cap equal 2 என்ற தளங்களின் வெட்டுக்கோடு வழியாகவும் -1, 2, 1 என்ற புள்ளி வழியாகவும் செல்லும் தளத்தின் சமன்பாடு காண்க. இப்போ நம்ம ரெண்டு வெக்டர் கொடுத்துட்டாங்க. இதுலேருந்து ஃபஸ்ட்டு இதனுடைய புள்ளி நம்ம பிரித்து எழுதணும், சரிங்களா? மீன் கார்டீசியன் வடிவத்துக்கு பிரித்து எழுதிட்டு இதுக்கான தளங்களுக்கான வெட்டுக்கோடு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, வெட்டுக்கோட்டுக்கான சமன்பாடு படி இதுக்கான சமன்பாடு நம்ம கண்டுபிடிச்சி எழுதிட்டு அதுக்கான லேம்டாவோட மதிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த புள்ளி யூஸ் பண்ணி கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிச்சி வர அந்த லேம்டாவோட மதிப்பை இந்த கண்டுபிடிச்சி சமன்பாட்டில் பிரதிட்டாங்கன்னா இது தேவையான தளத்துக்கான சமன்பாடு நமக்கு கிடைச்சிரும், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷனில் கொடுத்துருக்கேன் ரெண்டு வெக்டர் சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த ஆர் வெக்டருக்கு பதில் என்ன பண்ணோம், எப்பயும் போல் xi cap plus yj cap plus zk cap அப்படின்னு அப்ளை பண்ண போகிறோம், சரிங்களா? அப்போது இதுக்கு பதில் அப்ளை பண்ணும்போது என்ன வரும், xi cap plus yj cap plus zk cap dot என்ன இருக்குது, I cap plus j cap plus k cap plus 1 equal 0, சரிங்களா? டாட் ப்ராடக்ட் என்ன பண்ணுவோம், இதனுடைய நம்பர்ஸை மட்டும் நம்ம பெருக்கோமா? இப்போ நம்பர்ஸை மட்டும் பெருக்கும் போது என்ன வரும், இங்கே ஒன் எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு தான் அர்த்தம். 1 இன்ட்டு எக்ஸு 1 எக்ஸு ப்ளஸ் 1 into Y 1 Y plus 1 into Z 1 Z plus 1 equal 0, சரிங்களா? இதை வந்து சமன்பாடு 1 எடுக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், இங்கே இருக்கிறது சேம் ஆர் வெக்டருக்கு பதிலாக xi cap plus yj cap plus zk cap dot என்ன இருக்குது, 2 ஐ கேப் மைனஸ் 3 ஜே கேப் ப்ளஸ் 5 கே கேப் equal 2, சரிங்களா? டாட் ப்ராடக்ட் மூலமாக என்ன பண்ணுவோம், நம்பர்ஸை மட்டும் பெருக்குவோமா? பெருக்கும் போது 2 இன்ட்டு எக்ஸு 2 எக்ஸு மைனஸ் 3 into Y minus 3 Y plus 5 into plus Z plus 5 Z equal 2. இப்போது இந்த பக்கம் ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸில் வருமா? இப்போ 2x minus 3y plus 5 z minus 2 equal 0. இது சமன்பாடு ரெண்டுன்னு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்க, இந்த இடத்துல வந்து எக்ஸோ இசட் சேமாக இல்லை. அப்போது இந்த இடத்துல இந்த சமன்பாடு நம்ம எப்படி எடுத்து எழுதுவோம்னா, இப்போ சேமாக இருந்துச்சுன்னா ஏபிசின்னு எடுப்போம், D1 D2ன்னு எடுப்போம். இங்கே ரெண்டுமே சமமாக இல்லைன்னும் போது இதுக்கான தளத்தின் சமன்பாடு பார்த்திங்கன்னா, தளத்தின் சமன்பாடு கொடுத்துருங்க பார்த்தீங்களா? X plus y plus z plus 1 plus lambda into இங்கே என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? 2x minus 3y plus 5z minus 2 equal 0. சரிங்களா? இதுபடி தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு லேம்டாவோட மதிப்பு தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு லேம்டா கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ கொஷினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா புள்ளி, அந்த புள்ளி இதில் அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போ இது வந்து சமன்பாடு 3 எடுத்துக்கலாம். அப்போது கொஷின் என்ன புள்ளி கொடுத்துருக்காங்க? -1, 2, 1ன்னு கொடுத்துருக்காங்களா? என்ற புள்ளியை சமன்பாடு 3இல் பிரதியிட. இப்போது இந்த மாதிரி 3 போட்டு 1 போனாங்கன்னா சமன்பாடு 3 அர்த்தம். சரிங்களா? இப்போ இது வந்து எக்ஸு, இது ஒய், இது இசட்னு எடுத்து இந்த சமன்பாட்டில் அப்ளை பண்ண போகிறோம். எக்ஸுக்கு பதிலாக என்ன? -1 ப்ளஸ் ஒய்க்கு பதிலாக என்ன? 2 ப்ளஸ் இசட்டுக்கு பதிலாக 1 ப்ளஸ் இதில் இருக்கிற 1 அப்படியே போட்டுக்கலாம். Plus lambda into 2 into எக்ஸுக்கு பதிலாக -1 மைனஸ் 3 இன்ட்டு ஒய்க்கு பதிலாக 2 ப்ளஸ் 5 இன்ட்டு எக்ஸுக்கு இசட்டுக்கு பதிலாக 1 மைனஸ் 2 ஈக்குவல் 0. சரிங்களா? -1 ப்ளஸ் 1 கேன்சல் ஆச்சா 1 எவ்வளோ இருக்குது? மீ 3 இருக்குது. 3 ப்ளஸ் லேம்டா இன்ட்டு ப்ளஸ் 2 மைனஸ் 1 பிறக்குன்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 into 1 2 minus 3 into 2 6 plus 5 into 1 5 minus 2 equal 0. 3 plus lambda into பாருங்க -2 மைனஸ் 6 மைனஸ் 2 குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? -10ன்னு வருமா? ப்ளஸ் 5 ஈக்குவல் 0. இப்போ கழிச்சா என்ன வரும்? 3 ப்ளஸ் லேம்டா இன்ட்டு மைனஸ் 5ன்னு வருமா? ஈக்குவல் 0. மைனஸ் 5 இன்ட்டு லேம்டா மைனஸ் 5 லேம்டா. அப்போ 3 மைனஸ் 5 லேம்டா ஈக்குவல் 0. இப்போ இங்கே அந்த ப்ளஸ் 3 நமக்கு லேம்டா மட்டும் தான் மதிப்பு வேணும். இந்த ப்ளஸ் 3 கொஞ்சம் மைனஸ் 3 வருமா? இப்போ மைனஸ் 5 லேம்டா ஈக்குவல் மைனஸ் 3. லேம்டா மட்டும் வச்சுட்டு இந்த மைனஸ் 5 பெருக்கல் இருக்கு வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? இப்போ ஈக்குவல் மைனஸ் 3 டிவைட் பை மைனஸ் 5ன்னு வருமா? மைனஸ் மேலே மைனஸ் கீழே மைனஸ் கேன்சல் ஆச்சுன்னா லேம்டாவோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 3/5. இந்த லேம்டாவோட மதிப்பு 3/5ன்றதை வந்து நம்ம இந்த சமன்பாட்டில் பிரதி இல்லாமா? பிரதியிடும் போது பாருங்கள், இப்போது லேம்டா ஈக்குவல் 3 டிவைட் பை 5 சமன்பாடு 3இல் பிரதியிட. சமம் அப்ளை பண்ணும்போது x plus y plus z plus 1 plus லேம்டாவுக்கு பதிலாக 3/5ன்னு அப்ளை பண்ணலாமா? Into 2x minus 3y plus 5z minus 2 equal 0. இப்போ இங்கே வகுத்தில் 5 இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? 5ஆல் வகுத்துடலாம். சரிங்க. இப்போ 5ஆல் வகுக்கும் போது சரி, அஞ்சால் பெருக்க போகிறோம். அப்போது அஞ்சால் பெருக்க, பெருக்குனா இங்கே என்ன வரும்? இங்கேயும் அஞ்சு சேருமா? அஞ்சு into x plus y plus z plus ஒன்று ப்ளஸ் மூணு இன்ட்டு அஞ்சு divide by அஞ்சு into two x minus three y plus five z minus ரெண்டு ஈக்குவல் ஜீரோ இன்ட்டு அஞ்சுன்னு வருமா? இப்போது இந்த அஞ்சுக்கு இந்த அஞ்சுக்கு கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? Five into x plus y plus z plus one plus three into two x minus three y plus five z minus two equal அஞ்சு. ஜீரோட பெருக்கும் போது நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். இப்போ இந்த அஞ்சு எடுத்து உள்ளே பெருக்கலாமா? எல்லாத்துக்கூடயும் பெருக்கணும். அஞ்சு இன்ட்டு எக்ஸு அஞ்சு எக்ஸு ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு ஒய் அஞ்சு ஒய் ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு இசட் ப்ளஸ் அஞ்சு இசட், அஞ்சு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு x, plus into minus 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 மூணு இன்ட்டு மூணு ஒன்பது ஒய் ப்ளஸ்ஸு ப்ளஸ் இப்போ ப்ளஸ்ஸு அஞ்சு இன்ட்டு மூணு 15 z, plus into minus minus மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு ஈக்குவல் ஜீரோவா? பாருங்கள், இங்கே அஞ்சு எக்ஸ் இருக்குது, இங்கே ஆறு எக்ஸ் இருக்குது. கூட்டினா என்ன? 11 எக்ஸு. இங்கே அஞ்சு ஒய் இருக்குது, இங்கே மைனஸ் ஒன்பது ஒய் இருக்குது. இப்போ கழிக்கணும். கழிச்சா என்ன வரும்? மைனஸ் நாலு ஒய்னு வருமா? இங்கே அஞ்சு இசட் இருக்குது, இங்கே 15 இசட் இருக்குது. அப்போ கூட்டணும். கூட்டினா என்ன வரும்? 20 இசட். இங்கே ப்ளஸ் அஞ்சு, இங்கே மைனஸ் ஆறு. அப்போ கழிக்கணும். கழிச்சா என்ன வரும்? மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ. இது சமன்பாடு வடிவத்தில் எழுதும் போது என்ன வரும்? 11 எக்ஸு மைனஸ் நாலு ஒய் ப்ளஸ் 20 இசட் ஈக்குவல் மைனஸ் ஒன்று. இந்த பக்கம் வரும், ப்ளஸ் ஒன்று வருமா? ப்ளஸ் ஒன்று. அப்போ நமக்கு தேவையான தளத்துக்கான சமன்பாடு 11 எக்ஸு மைனஸ் நாலு ஒய் ப்ளஸ் 20 எக்ஸ், சரி, இது 20 இசட் ஈக்குவல் ஒன்று. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.